23 இடத்துல தாமரை சின்னம் தமிழகத்துல போட்டி போட்டது. 23 இடத்திலும் திமுக துணை இல்லாமல், அண்ணா திமுக துணை இல்லாமல் எல்லா இடத்திலும் 1 லட்சம் ஓட்டுகளுக்கு மேல பெற்று முத்தாய்ப்பு பறிச்சிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. உங்களுக்கு தெரியும், இங்க ஜெயிக்கிறதுக்கு கம்யூனிஸ்ட்காரன் எவ்வளவு பணம் கொடுத்தான்னு தெரியும். எவ்வளவு கொடுத்தான்? 300? கம்யூனிஸ்ட்காரன் அதெல்லாம் கொடுக்கறதுக்கு துப்பு கிடையாது. அவன்கிட்ட 10 பைசா பணம்லாம் கிடையாது. கொடுத்தது யாரு? ஐபி. ஐபி கொடுத்தார். அரசியலிருந்து அவர் விரைவில் ஐபி வாங்கிட்டு போக போறார், இன்சால்வன்சி வாங்கிட்டு. கொடுத்தது திமுக, சக்கரபாணி ஐபி. வெற்றி பெற்ற வைத்தது கம்யூனிஸ்ட் கட்சியை. ஒரு வாட்டுக்கு இவ்வளவு பணம் கொடுத்து வெற்றி பெறுகிற நிலையை இன்னைக்கு தமிழ்நாட்டில் உருவாக்கி இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் 10 பைசா பணம் கொடுக்காமல் பாரதிய ஜனதா கட்சி இந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில 1.5 லட்சம் ஓட்டு வாங்கிருக்கு. எவ்வளவுப்பா? எவ்வளவு ஓட்டு? 1,12,500. 1 லட்சம் ஓட்டுக்கு மேல வாங்கிருக்கோம். 5 பைசா பணம் கொடுத்து. இப்ப இவ்வளவு பணம் கொடுத்தும் இவ்வளவு அதிகார பலத்தை காண்பிச்சும் திமுக போலீஸ், திமுக அரசு அதிகாரிகள், திமுக இருக்கக்கூடியவங்க தான் எல்லாமே செய்யக்கூடிய நிலையிலையும் கூட 1,20,000 பேர் வரைக்கும் bjpக்கு நரேந்திர மோடி பிரதமராக வர வேண்டும் என்று இந்த திண்டுக்கல்ல வாக்களிச்சிருக்கிறாங்களே, அவங்க அவ்வளவு பேருக்கும் நமது சாஷ்டாங்கமான நமஸ்காரத்தை சொல்லி இந்த மக்களுக்கு நாம் நன்றி தெரிவிக்கிறோம். ஜனநாயகத்துல மக்கள் தான் கடவுள். அரசியல்ல ஜனநாயகத்துல கடவுளுக்குள்ள இடம் இல்லை. இப்ப யார் கடவுள்? மக்கள் தான் கடவுள். People are God in democracy. அதனால இந்த நடமாடும் கடவுள்களுக்கு நாம் நன்றி சொல்வதற்காகத்தான் இங்கே வந்திருக்கிறோம். அந்த நன்றி உங்களுக்கு உரித்தாங்க. இந்த வருஷம் 2024ல உலகமெல்லாம் தேர்தல் நடக்குதுங்க. உலகமெல்லாம் மக்கள் தொகை ஒரு 700 கோடி இருக்குன்னு சொல்றான். 700 crore உத்தேசமா, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதுல இந்த வருஷம் 2024ல மாத்திரம் ஒரு 400 கோடி பேர் ஓட்டு போடுறான் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவு நாட்டிலையும் தேர்தல் நடக்குது இந்த வருஷம். இங்கிலாந்துல தேர்தல் முடிஞ்சிருச்சு, பிரான்ஸ்ல முடிஞ்சிருச்சு, ஜெர்மனில முடிஞ்சிருச்சு, இலங்கையில நடக்க போகுது, அமெரிக்கால நடக்க போகுது, இந்தியாவில தேர்தல் முடிஞ்சிருச்சு. அப்போ இவ்வளவு கோடி மக்கள் அவங்க நாட்டினுடைய தலைவரை, அதிபரை தேர்ந்தெடுப்பதற்கு இந்த வருஷம் ஓட்டு போடுறான். அப்ப அதுல நரேந்திர மோடியோட சிறப்பு என்ன? உலகத்திலேயே மிக மிக அதிக மக்களால் 23 கோடி பேர் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த ஒரே பிரதமர் நரேந்திர மோடி மட்டும்தான்.
நரேந்திர மோடி பிரதமராகணும்னு எவ்வளவு பேர் ஓட்டு போட்டிருக்கான்? 23 கோடி பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல அமெரிக்காவில ஜனாதிபதி தேர்தல் வரப்போகுது. அந்த தேர்தலில் ஒருத்தர் ஜனாதிபதி ஆக போறாரு. அவர் எவ்வளவு பேர் அவருக்கு ஓட்டு போடுவா? வேணா ஒரு 10-12 கோடி பேர் ஓட்டு போடுவான். இங்கிலாந்துல ஒரு பிரதமர் தேர்ந்தெடுக்கிறார், எவ்வளவு பேர் ஓட்டு போடுவான்? 1.5 கோடி 2 கோடி போடுவான். இலங்கையில மக்கள் தொகையே 1 கோடி 1.5 கோடி தான். 23 கோடி பேர் நரேந்திர மோடி தான் எங்க தலைவர் அப்படின்னு வாக்களித்திருக்கிறாங்கன்னா உலகத்தின் உச்சாணி கொம்பில் அமர்ந்திருக்கிற ஒரே தலைவர் நரேந்திர மோடி தான் என்பதில் நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அதுவும் மூன்றாம் முறையா? அடுத்த பாயிண்ட், முதல் முறையா இல்ல, இரண்டாம் முறை இல்ல, மூன்றாவது முறையும் நரேந்திர மோடி தான் பிரதமர் இந்திய வாக்காளர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்கல்ல. இந்திய வாக்காளர்கள் ஒட்டுமொத்த 23 கோடி பேருக்கும் இந்த நிலக்கோட்டையிலிருந்து நாம் எல்லாம் அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி சகோதரிகளே, நன்றி தாய்மார்களே, நன்றி அண்ணன் தம்பிகளே, நன்றி உறவுகளே. அவ்வளவு பேர் ஓட்டு, பல மாநிலங்கள் ஏதோ சில சீட்டு குறைஞ்சிருக்கு, அது 1-2 மாநிலங்களால். மத்திய பிரதேசத்துல மொத்தமே 29 சீட்டு தான், 29 ஸ்வீப். குஜராத்ல 26 தான், மெஜாரிட்டி நம்ம தான். ராஜஸ்தான்ல மெஜாரிட்டி நம்ம தான். ஒரிசால 24 வருஷம் நவீன் பட்நாயக் ஆட்சி தட்டி தூக்கிருக்கிறார் நரேந்திர மோடி, அப்படியே bjp ஆட்சி. இப்போ ஆந்திராவில ஜெகன்மோகன் ரெட்டி காலி, கர்நாடகால தூக்கிட்டோம். இதுவரை நாம் கணக்கே ஓபன் பண்ணாத கேரளாவில ஒரு சீட்டு சுரேஷ் கோபி ஜெயிச்சு திருச்சூர் தொகுதியை கைப்பற்றி இருக்கிறோம். எத்தனை மாநில, அருணாச்சல பிரதேசல மறுபடியும் ஆட்சிக்கு வந்திருக்கோம். எத்தனை மாநிலங்கள்ல பாருங்க, bjp தான் ஸ்வீப். இவன் சொல்றான் நரேந்திர மோடி மக்கள் செல்வாக்கை இழந்து விட்டாங்க. 23 கோடி பேர் ஓட்டு போட்டுருக்காங்கடா லூசு. நரேந்திர மோடி செல்வாக்கு இழந்துட்டாரா? காங்கிரஸ் கட்சிக்கு எத்தனை பேர் ஓட்டு போட்டிருக்காங்க? 13 கோடி பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. 13 கோடி காங்கிரஸ் இந்தி கூட்டணி, 23 கோடி நரேந்திர மோடி. அட லூசுகளா, நீ 13 கோடியில இருந்து 23 கோடி வரைக்கும் இன்னும் 10-15 வருஷம் ஆனாலும் முடியாதுடா நரேந்திர மோடி. அதுக்கப்புறம் அதை விட டாப்ல போயிடுவாரு bjp. எப்பயும் பக்கத்துல வர முடியாது. மூன்றாம் முறையும் மோடி பிரதமரான ஆச்சரியப்படாதீங்க, நான்காம் முறையும் அவர் தான் பிரதமராக வரப்போறார். நான் பிரதமராக இருக்க மாட்டேன் என்று சொல்கிற உரிமை நரேந்திர மோடிக்கே கிடையாது தான் இன்னைக்கு இந்திய வாக்காளர் முடியும். நான் பிரதமராக வரமாட்டேங்க நீங்க சொல்றது அதிகாரம் இல்லைங்க ஐயா. நாங்கள் விரும்பும் வரை நீங்கள் தான் பிரதமராக இருக்கணும் தான் இன்னைக்கு ஒவ்வொரு இந்திய வாக்காளருடைய மைண்ட் வாய்ஸ் தான்.
நான் பிரதமராக இருக்க மாட்டேன் என்று சொல்கிற உரிமை அவருக்கே கூட கிடையாதுங்கிறான். நீதான் பிரதமர். பாரதி பாண்டான்ல ஓராயிரம் ஆண்டுகள் ஓய்ந்து கிடந்த பின் வாராது வந்த மாமணியை தோற்போமோன்னு, அப்படி வாராது வந்த மாமணி ஒன்று இந்திய அரசியல் வரலாற்றில் இருக்கிறார் என்றால் நரேந்திர மோடி தான் அந்த வாராது வந்த மாமணி. நாமெல்லாம் புண்ணியம் பண்ணிருக்கோம்பா. இவர் பிரதமராகிற காலத்துல நாம எல்லாம் இந்த நிலக்கோட்டை வத்தலக்குண்டுல நாமெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோமே, இதுவே புண்ணியம். எனக்கு முன்னால பழனிவேல்சாமி தம்பி பேசும்போது சொன்னார், மேடையில அற்புதமா பேசினார். எனக்கு மேடையில ரெண்டும் மகிழ்ச்சி, ஒரு பக்கம் மகிழ்ச்சி, ஒரு பக்கம் கொஞ்சம் வருத்தத்துல இருந்தேன். வலது பக்கம் பார்த்தா தனபாலு, அன்பழகன், பழனிவேல்சாமி எல்லாம் வரிசையா உட்கார்ந்தாங்க. அவங்க எல்லாம் பாக்குறப்ப கொஞ்சம் மகிழ்ச்சி, ஏன்னா நான் கொஞ்சம் கலரா தெரியுறேன். இங்கிட்டு திரும்பினா முத்துராமலிங்கம் இருக்கான். தம்பியை பார்த்தா எனக்கு கொஞ்சம் கவலை, என்னையோட சிவப்பா கலரா இருக்கான், நான் கொஞ்சம் கலர் கம்மியா தெரியுறேன். என்ன முத்து, எப்பயுமே ஒரு சினிமா ஹீரோ மாதிரி ஜம்முன்னு இருக்கிற தலைவர் அவர் முத்துராமலிங்கம். மேடையில் அவ்வளவு தலைவர்கள் அற்புதமா நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காங்க. மாவட்ட பொதுச் செயலாளர் கோவிந்தராஜ் மிக மிக சிறப்பாக அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு எனது பாராட்டுக்கள், நல்ல ஒரு கைதட்டல் பண்ணும். அவருக்கு உதவியா இருக்கிறார் முத்துராமலிங்கம், அவர் இந்த ஊருக்காரர், அவருக்கு நமது பாராட்டு. அண்ணன் முன்னாள் எம்எல்ஏ அன்பழகன் அண்ணன், அவர் பெரிய எழுத்தாளர், அது தெரியாது நமக்கு. இங்க மேடையில தான் தெரியுது, எழுத்தாளர் மட்டும் இல்ல அற்புதமா பாட்டு பாடுவார். ஆனா அவர் பாடுற பாட்டை நான் பாட முடியாது, உள்ளுதூக்கி போட்டுருவான். அவர் பாடலாம், அவருக்கு பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். முன்னாள் எம்எல்ஏன்றனால தொட மாட்டார். இதே சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்ட தேவேந்திர குல வேளாளர் சிங்க எங்க அண்ணன் அன்பு அழகுமணி என்ற மேடையில தான் இருக்கிறாரு. ரோஹிணி அக்கா முன்னாள் எம்எல்ஏ மேடையில் இருக்காங்க. என்னை பத்தி ரொம்ப அற்புதமா அறிமுகம் செய்து வைத்த சகோதரி வினோதினி மேடையில் இருக்காங்க. இன்னும் எவ்வளவு PR Srinivasan இருக்காங்க, செந்தாமரை அக்கா இருக்காங்க, இருக்காங்களா? கருப்பசாமி அண்ணன் இருக்காரு, அன்புச்செழியன் இருக்காரு, நாகேந்திரன் இருக்காரு. அதே மாதிரி மண்டல் தலைவர்கள், மண்டல் தலைவர் இல்லாம எப்படி ஒரு சட்டமன்ற கூட்டம் நடக்கும்? செந்தில்குமார் ஒன்றிய தலைவர் வத்தலக்குண்டு தெற்கு, பாஸ்கரன் இருக்காரு நிலக்கோட்டை வடக்கு, அதே மாதிரி ஒன்றிய தலைவர் நிலக்கோட்டை தெற்கு ராமகிருஷ்ணன் இருக்காரு. இவங்கெல்லாம் சேர்ந்துதான் இந்த வெற்றிக்கு காரணம். அப்படி அற்புதமான ஒரு மேடையாக இது அமைந்திருக்கிறது நிலக்கோட்டை. அதனாலதான் சொன்னேன், இது பாரதிய ஜனதா கட்சியின் கோட்டையாக மிக விரைவில் மாறும். பழனிவேல்சாமி பேசுறப்ப சொன்னார்ல, தேவேந்திர குல வேளாளர் அரசாணை, இது ரிசர்வ் தொகுதிங்கிறதுனால சொல்றேன், இங்க தேவேந்திர மக்கள் அதிகம் பேர் இருக்கிறதுனால சொல்றேன். ஒரு காலத்துல இந்த சமுதாயத்தோட பேரே வேற, ஆனால் இவர்களது பாரம்பரியத்தில் இவர்களுக்கு இருந்த பெயர் வேற. பாரம்பரியத்தில் இருந்த பெயர் தேவேந்திரன் என்பது. இடையில அரசாங்கத்தினுடைய கெசட்ல வந்த பெயர் உங்களுக்கு தெரியும்.
அவங்க எல்லாம் போய் நரேந்திர மோடியை பார்த்தாங்க, பிரதமரை பார்த்தாங்க. அமித்ஷா மதுரைக்கே வந்தாருங்க. உங்களுக்கு என்ன கோரிக்கைன்னு கேட்டாரு. எங்களுக்கு சலுகை வேணாம், இடஒதுக்கீடு வேணாம், ரிசர்வேஷன் வேணாம், புடலங்கா வேணாம், புண்ணாக்கு வேண்டாம், வேற என்னையா வேணாம், எனக்கு தேவேந்திரன்ற பேரை கொடு அப்படின்னு கேட்டாங்க. என் பேர் அது, என் பாரம்பரியம் அது, எங்க தாத்தா பாட்டா அந்த பேர்ல தான் இருக்காங்க, அந்த பேரை சொல்லுவாரு. அப்ப நரேந்திர மோடி என்ன சொன்னாரு, என் பேரை மாத்துன்னு கேட்காதீங்கன்னு சொன்னாரு. உங்களுக்கு மேடையில தகவல் சொல்றேன். அழகுமணி இந்த கூட்டத்துக்கு வந்திருந்தாருன்னு நினைக்கிறேன் டெல்லிக்கு. என் பேரை மாத்துலாம் கேட்காதீங்க. கூட்டிட்டு போன எனக்கெல்லாம் ஒரே அதிர்ச்சி, என்னடா பிரதமர் இப்படி பேசுறாரு, என் பேரை மாத்துங்கன்னு கேட்காதீங்க. அவரே சொன்னாரு, என் பேர் இதுதான், கவர்மெண்ட் கெசட்ல நீ தப்பா போட்டிருக்க, அதனால என் பேரை மாத்தாத உன் கவர்மெண்ட் கெசட்டை மாத்துன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். புரியுதா? நீ தப்பா கூப்பிடுற, ஒன்னே மாத்திக்கன்னு சொல்லுங்க, அரசாங்கத்தை சொல்லுங்க, நீங்க அப்பையும் போல இருக்கீங்கன்னு சொன்னாரு. அவர் சொல்லி முடித்த 5 ஆண்டுகளுக்குள் அந்த பெயர் மாற்ற அரசாணை கொடுத்து இன்னைக்கு அந்த சமுதாயம் பிகேவி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது என்றால் நரேந்திர மோடி என்கிற மனித தெய்வம் தான் அதற்கு காரணம். அதனாலதான் அந்த சமூகம் இன்னைக்கு அவரை கொண்டாடுது, நன்றியுடன் இருக்கிறது. இப்படி ஒன்னொன்னையும் பார்த்து செய்கிற பிரதமர். அழகு முத்துக்கோன் யாதவ் இருந்தார், சுதந்திர போராட்ட வீரர். அவருக்கு அஞ்சல் தலை வெளியிடணும்னு யாதவ சமுதாயம் பல வருஷமா கேட்டுட்டு இருந்தாங்க. யாரும் கொடுக்கலையே. ஏன்னா காங்கிரஸ் கட்சிக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. விடுதலை போராட்ட வீரர் நினைக்கிறது காங்கிரஸ் கட்சிக்கு என்ன நேரம்? இந்த ஊர்ல தான் சுப்பிரமணிய சிவா பிறந்த ஊர் இந்த மண்ணு இல்லையா? வத்தலக்குண்டு தான் சுப்பிரமணிய சிவாவோட மண்ணு. எனக்கு தெரிய தேசபக்தர் பெயர்ல ஒரு பேருந்து நிலையம் இருக்குன்னா வத்தலக்குண்டு தான் தியாகி சுப்பிரமணிய சிவா பேருந்து நிலையம்னு வச்சிருக்கீங்க. அது மாத்திரம் போதாது, இதே இடத்துல நான் முத்துராமலிங்கத்துக்கு ஒரு வேலை கொடுக்குறேன். மிக விரைவில் இந்த வத்தலக்குண்டுல தியாகி சுப்பிரமணிய சிவாவுக்கு இதை விட பெரிய நினைவை போற்ற வகையில ஒரு நினைவு சின்னத்தை அமைக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குங்க. சுப்பிரமணிய சிவான்னா என்ன, சாதாரண ஆள் கிடையாது. வ.உ. சிதம்பரம் பிள்ளை சிறையை விட்டு வெளியில வர்றாரு. அவரை வரவேற்க யாருமே இல்லை. சிறையில செக்கெடுக்கிறார், சித்திரவதைக்கு உள்ளாகிறார். கோயம்புத்தூர் ஜெயில தான் இருந்தார். உடல்நிலையை காரணம் காட்டி அவரை வெளியில விட்டுறாங்க. உள்ள இருந்தா செத்து போயிடுவாரு, பழி கவர்மெண்ட்ல வெள்ளக்காரன் மேல பழி வந்துடும்னு கலட்டி விட்டுருவாங்க. அவர் போய் போற உயிர் வீட்டுல போய் போகட்டும்னு அவரை கலட்டி விடுறாங்க, விடுதலை பண்றாங்க. வெளியில வந்தா யாருமே இல்லை, வரவேற்க ஆள் இல்லை. நம்ம ஊர்ல ஒரு கிரிமினல் உள்ள ஜெயில போயிட்டு வெளியில வர்றான், 2000 பேர் நின்று ஓன்னு வரவேற்கிறான். அதை எடுத்து செல்ஃபி எடுத்து போடுறான், வீடியோல போடுறான். சிதம்பரம் பிள்ளை அவர்களை வரவேற்க யாரும் இல்லை. அவரை போய் வரவேற்க நின்ன ஒரே ஒரு ஆளு சுப்பிரமணிய சிவா. இந்த ஊர்ல இருந்து போய் பிள்ளை அவர்கள் வருகிறார் என்று வரவேற்க போனார். ஆனா வஉசிக்கு இவரை யாருன்னே தெரியல, சுப்பிரமணிய சிவா யாருன்னு தெரியல. அந்த அளவு மறந்துட்டாரா? ஞாபக மறதியா? இல்ல, வஉசிக்கு அப்படிலாம் மறதி எல்லாம் இல்லை. சுப்பிரமணிய சிவா குஷ்டரோகியாக மாற்றப்பட்டார், தொழுநோயாளியா மாற்றப்பட்டார். எந்த அளவு அவருக்கு டார்ச்சர். சுப்பிரமணிய சிவா ஜெயிலில் இருக்கும்போது தொழு நோயாளிகள் குளிருக்கு போர்த்திக்குவாங்கல்ல போர்வை, அந்த போர்வையை கொடுத்து நீ பொத்திக்கோமா, அவங்க படுத்திருந்த பாயை விரிச்சு இதுல நீ படுப்பா, அவங்க பயன்படுத்தின தண்ணீர் குவளை, பிளேட்டு, சாப்பாடு, சாப்பாட்டு தட்டு, இதெல்லாம் கொடுத்து நீ அதை பயன்படுத்துமா. இப்படி தொழுநோயாளிகள் பயன்படுத்திய பொருளை பயன்படுத்த சிறையில் அவர் வற்புறுத்தப்பட்டு வற்புறுத்தப்பட்டு அவரும் தொழுநோயாளியாக மாறிவிட்டார். பார்த்துங்க, அதனால இவருக்கு முழுக்க தொழுநோயாளி ஆயிட்டார். அதனால அவருக்கு அடையாளம் தெரியும். நான் தான் சுப்பிரமணிய சிவா என்று சொன்ன மாத்திரத்துல வஉசி அவரை கட்டி தழுவிக்கொண்டு தொழுநோயாளி என்றும் பார்க்காமல் ஆற தழுவிக்கொண்டு என் சிவமா இது. அப்படிப்பட்ட தியாகிகள் வாழ்ந்த ஊருங்க தமிழ்நாடு. அது அந்த சிவா பிறந்த இந்த மண்ணு வத்தலக்குண்டு மண். அதனால புனிதமான ஒரு மண்ணிலிருந்து நாம் இதை பேசிக் கொண்டிருக்கிறோம். அதனாலதான் ஒரு புனிதமான தலைவரை பற்றி நான் பேசிக் கொண்டிருக்கிறேன், நரேந்திர மோடி என்கிற தலைவரை பற்றி. அந்த அழகுமுத்துக்கோன் யாதவ் அவர்களுக்கு அஞ்சல் தலை கொண்டு வந்தவர் நரேந்திர மோடி என்பதை உரக்கச் சொல்கிறோம். இப்படி விடுதலை போராட்ட வீரர்களை, சமுதாயங்களை தேடி தேடி கொண்டாடுகிற பிரதமர் என்பதனால்தான் மூன்றாம் முறையும் அவர் பிரதமராக இருக்கிறார். பட்ஜெட்ல தமிழ்நாடு பேர் இல்லைன்றான். நாம் அன்றாடம் பாடுறோம்ல தமிழ்தாய் வாழ்த்து, நீராரும் கடல் உடுத்த தெக்கணமும் அதில் சிறந்த, சொல்லுங்க பார்க்கலாம், தெக்கணமும் அதில் சிறந்த, அடுத்த வார்த்தை என்ன? திராவிட நல் திருநாடு. திராவிட நாடு எங்க கேட்டு? நீ தான் பள்ளிக்கூடத்துல சிலபஸ் போட்டு பாடம் நடத்துறியப்பா திமுக காரனா, அதுக்கு தலைவரெல்லாம் யார் யாரோ போட்டு வச்சிருக்கிய. எங்க இந்தியா மேப் போட்டு அதுல ஸ்டேட் இந்தியா பொலிட்டிக்கல் மேப் அப்படின்னு காமிச்சு அது எங்க திராவிட நாடு எங்க இருக்குன்னு காமி பார்ப்போம். தமிழ்நாடு இருக்கு, கேரளா இருக்கு, ஆந்திரா இருக்கு, திராவிட நாடு எங்க இருக்கு? ஆனா நாம கொண்டாடுற தமிழ் தாய் வாழ்த்திலே தமிழ்நாடுன்ற பேர் இல்லையா? அப்ப ரிஜெக்ட் பண்ண முடியுமா? அதை முடியாது இல்ல. நாம் உணர்வு பூர்வமா பக்தி பூர்வமா பாடுகிற பாடலா தானே அது இருக்கு. அதுல தமிழ்நாடுன்ற வார்த்தையை சேர்க்கணும்னு கூட உனக்கு தோணல் இல்ல. தமிழ் தாய் வாழ்த்திலேயே தமிழ்நாடு இருக்காதான். எங்கள் சகோதரி மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்லணும். ஒரு முறை கூட நீங்கள் தமிழ்நாடு என்று உச்சரிக்கவில்லை. நீ எத்தனை முறை உச்சரிச்சிருக்கிற சொல்லு. மாநில அரசாங்கம் நீ சட்டமன்றத்தில் பட்ஜெட் போடல, திண்டுக்கல் மாவட்டம் எத்தனை முறை உச்சரிச்சிருக்க சொல்லு. திண்டுக்கல் திண்டுக்கல் என்னைக்கா சொல்லியிருக்கியா?
மவனே, அடுத்த சட்டமன்றத்தில் நீங்க பட்ஜெட் போடும்போது நாங்க உத்து பார்ப்போம். திண்டுக்கல்னு வார்த்தையை சொல்லலைன்னா திமுக காரன் உள்ள நடமாடவே முடியாது. போராட்டம் பண்ணவா? போராட்டம் பண்ணவா? திண்டுக்கல் வார்த்தை சொல்லணும், மதுரைன்னு சொல்லணும், விருதுநகர்னு சொல்லணும், 37 மாவட்டம் பேரையும் சொல்லணும். நீ என்ன பட்ஜெட்னா என்னன்னே தெரியாத அறிவிலிகள், கொஞ்சம் கூட அரசியல் ஞானம் இல்லாத ஒரு சூன்யம். தமிழ்நாடுன்னு பேர் இல்லையா? ஏன் ப சிதம்பரம் பட்ஜெட் போட்டாரு, தமிழ்நாடுன்னு பேர் சொன்னாரா? நீ திமுக 10 வருஷம் bjp Congress ஆட்சி தானே இருந்த, எத்தனை தடவை பட்ஜெட்ல சொன்னாரு ப சிதம்பரம் தமிழ்நாடு தமிழ்நாடு? கேரளான்ற பேர் சொல்லியிருக்காங்களா இந்த தடவை பட்ஜெட்ல? கர்நாடகா இருக்கா? புதுச்சேரி இருக்கா? ஆந்திரா இருக்கா? ஆந்திரா இருக்கு, ஏன் அப்புறம் சொல்றேன். ஒரிசா பேர் இருக்கா? டெல்லி பேர் இருக்கா? ஹரியானா, பஞ்சாப் எல்லாமா சொல்றாங்க. தேவையின் அடிப்படையில் சில மாநிலங்களுக்கு சிறப்பு நிதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப தமிழ்நாட்டுக்கு நிதியே இல்லையா? எங்க பட்ஜெட் 48 லட்சம் கோடிங்க. இந்தியாவோட பட்ஜெட் 48 லட்சம் கோடி, தெரிஞ்சுக்கங்க. நரேந்திர மோடி பிரதமர் ஆவதற்கு முன்னால உலகத்தினுடைய பொருளாதார வரிசையில், பொருளாதார சக்தியில் இந்தியா 10வது நாடு. மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கிற வரைக்கும், 2014 வரைக்கும் பொருளாதார அடிப்படையில நாம ரேங்க் தரம் போட்டோம்னா நம்ம 10வது நாடு. இன்னைக்கு பொருளாதார அடிப்படையில நாம் தரம் போட்டால் இந்த 10 ஆண்டுகளில் இந்தியா 5வது தேசமாக வந்திருக்கிறது. 5th largest economy in the world இங்கிலீஷ்ல சொன்னா. 2027-28 நாம் 2ஆம் இடத்திற்கு வந்து விடுவோம் என்பதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. அவ்வளவு வேகமா போயிட்டு இருக்கோம். நம்ம நாட்டோட GDP 3.6 trillion dollar. இது நான் சொல்றது புள்ளி விவரம், அதெல்லாம் ஏன் சொல்றேன்னா இந்த புள்ளி ரொம்ப விவரமா பேசுறாருன்றதுக்காக இல்ல, யாருக்கும் கொஞ்சம் பேருக்காக இந்த நம்பர் எல்லாம் உள்ளுக்குள்ள போகுமேன்றதுக்காக. இல்லைன்னா ரொம்ப பேசினாலும் போர் அடிக்கும் அந்த புள்ளி விவரம். இது 5 ட்ரில்லியன் டாலரா கொண்டு போகணும். அமெரிக்காக்காரன் இருக்கான், பெரிய பொருளாதாரம் வந்தான், அவனுடைய பொருளாதாரம் எத்தனை? 17-18 ட்ரில்லியன் டாலர். சீனாக்காரன் இருக்கான், அவன் 10-12 ட்ரில்லியன் டாலர். ஜப்பானே 6-7 ட்ரில்லியன் டாலர். நாம 3.75 ட்ரில்லியன் டாலர்ல இருக்கோம், அஞ்சாவதா இருக்கோம். இத 5 ட்ரில்லியன் டாலரா கொண்டு போய் நாம 3வது இடத்துக்கு போகணும், கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறணும். அப்படிதான் பட்ஜெட் போடுறாங்க. 48 லட்சம் கோடி. அதுல ஆந்திராவுக்கு கொடுத்தது 15,000 கோடி, பீகாருக்கு கொடுத்தது 26,000 கோடி, ரெண்டையும் சேர்த்தா 41,000 கோடிங்க. 48 லட்சம் கோடியில 46,000 கோடிங்கிறது எவ்வளவு தெரியுமா? முக்கால் ரூபா, 0.75%. 100 ரூபாயில 75 பைசாக்கு என்ன வேல்யூ அதுதான். அப்ப மிச்சம் உள்ள 99 ரூபாய் 75 25 பைசா யாருக்கு வருது? எல்லா மாநிலத்துக்கும் தான் போகுது. அப்ப அதெல்லாம் அந்த மாநிலங்களுக்கு வர்றது இல்லையா? எல்லாத்தையும் தூக்கி ஆந்திராக்கு பீகார் கொடுத்துட்டாரா? ஏன் ஆந்திரா கொடுத்தாங்க 15,000 கோடி?
காரணம் கேளு, காரணத்தை புரிஞ்சுக்கோ. ஒரு காலத்துல ஆந்திராவும் தமிழ்நாடு ஒன்னா இருந்துச்சு, சென்னை மாகாணம் அப்படித்தானே, மெட்ராஸ் பிரசிடென்சி, ஒரே ஸ்டேட்.